வணக்கம். இன்றைக்கு கண்ணாடி வேலையில் ஏழாவது நாள். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இது வரைக்கும் வந்த இந்த முதல் வாரத்தை திரும்பி பார்க்க போகிறோம். எவ்வளோ தூரம் வந்திருக்கோம், எவ்வளோ தூரம் நம்மளை பற்றி நாம் சாதிச்சிருக்கோம், நம்மளை பற்றிய எதிர்மறை எண்ணம், தாழ்வான மனப்பான்மை எல்லாத்தையும் எவ்வளோ தூரம் நம்ம தாண்டி வந்திருக்கோம், அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம வந்து கண்ணாடியை பார்க்குறோமா, பேச முடியுதா, எப்போ பாரு நம்மளை பற்றியே கிரிட்டிசைஸ் பண்ணுமே, அதெல்லாம் மாற்றிக்கிட்டோமா? ஓகே, இந்த இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்? இந்த வாரத்தை கொண்டாட போகிறோம், சந்தோஷமாக கொண்டாட போகிறோம். ஏன்னா நம்ம ஒரு நம்மளுடைய மனதில் ஒரு இன்னொரு பகுதிக்கு போக போகிறோம். அங்கே வந்து அந்த பகுதியில் நம்ம இது வரைக்கும் நம்மளை பார்த்த மாதிரி இல்லாமல், ஏன்னா இந்த ஏழு நாள் வேலையில் ஆறு நாள் வேலையில் இன்னைக்கு ஏழாவது நாளில் நம்ம நம்மளை ஒரு புது கோணத்தில் பார்க்க போகிறோம். அது ஒரு சந்தோஷமான விஷயம். அதை நம்ம செலிப்ரேட் பண்ணலாம், அதை நம்ம வந்து சந்தோஷமாக கொண்டாட போகிறோம். ஓகே, வழக்கம் போல் கண்ணாடி முன்னாடி நின்று இன்னைக்கு என்ன சொல்ல போகிறீங்க? What is your mirror work exercise? பார்த்து கண்ணாடியை பார்த்து என்ன சொல்ல போகிறோம்? நான் உன்னை நேசிக்கிறேன், நான் நிஜமாவே உன்னை நேசிக்கிறேன். ஓகே, நான் உன்னை பற்றி பெருமைப்படுறேன். ஏன்னா நீ இந்த கண்ணாடி முன்னாடி நின்று உன்னை பற்றிய தாழ்வான எண்ணங்களை எல்லாம் எடுத்துட்டு ஒரு புது பிறவி எடுத்திருக்க. அதனால் உன்னை நான் உன்னை பற்றி நான் பெருமைப்படுறேன், நான் உன்னை நேசிக்கிறேன். இப்போ நெத்தியில் இப்படி ஒரு இந்த பிந்தியை தான் தொடங்கலேன், இப்படி அழுத்துறீங்கன்னா இங்கேருந்து ஒரு சிடி வருது, ஒரு சிடி டிரைவ் வெளியில் வருது. அந்த காலத்து நம்ம டெஸ்க்டாப்பில் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு டிரைவ். இப்போ தான் சிடி டிரைவ்லாம் இல்லை, அப் வருது. அந்த பழைய சிடியை எடுத்து தூக்கி போட்டுட்டோம். நம்ம தான் ரீப்ரோக்ராம் பண்ணிட்டோம்ல, அந்த புது சிடியை வைக்கிறோம். இந்த புது சிடி என்ன சொல்லும்? நான் வந்து பழசெல்லாம் விட்டுட்டேன், நான் வந்து என்னை நேசிக்க தகுதியானவன், நான் என்னை நேசிக்க தகுதியானவள், நான் எப்படி இருக்கிறேனோ அப்படியே நான் முழுமையாக இருக்கிறேன், நான் மிகவும் சரியாக இருக்கிறேன், I am perfect the way I am. இதுதான் கண்ணாடி முன்னாடி நம்ம சொல்ல போகிறோம். அடுத்தது நாட்குறிப்பேடு. முதல் நாளுக்கு அப்புறம் அந்த மிரர் ஒர்க் செய்த அப்புறம், கண்ணாடி வேலை செய்த அப்புறம் நம்ம எழுதணும்ல, அந்த குறிப்பேடுக்கும் இப்போ நம்ம என்ன எழுத போகிறோம்? இப்போ என்ன உங்கள் மனசில் என்ன என்ன இருக்குது? முதல் நாள் இருந்தது பார்த்தீங்க, அடுத்தது இப்போ எழுத போகிறீங்க. இப்போ எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கா உங்களுக்கு? கண்ணாடி முன்னாடி உங்களை பார்த்து நீங்களே பேசுகிறது உங்களுக்கு எவ்வளோ வசதியாக இருக்குல்ல? இப்போது அதை பற்றி எழுத போகிறீங்க. புது புது உறுதிமொழிகளை எழுத போகிறீங்க. அடுத்தது இன்றைக்கி நம்ம இருதயத்துக்கு என்ன எண்ணத்தை சொல்ல போகிறோம்?
என்னுடைய எல்லா அனுபவங்களும் எனக்கு மிக சரியானவை. All my experiences are right for me. Okay, அடுத்தது மெடிடேஷன். இந்த தியானத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளுடைய உடல், மனம் இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளுடைய இன்னொரு அங்கம் இருக்குது. அதுதான் நம்மளுடைய தூய்மையான ஆத்மா. ஓகே, அதுதான் நம்மளுடைய உள்ளுக்குள்ளார இருக்கிற அந்த கோர், அதுதான் ஆழமான இருக்கிற அந்த இது. நம்ம வந்து இப்போ ஒரு அசாதாரணமான நேரத்தை கடந்து வந்திருக்கிறோம். எல்லாமே மாறுது. நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இருந்தது, இப்பயும் இருக்குது. இருந்தாலும் நம்ம மேலே நீந்தி வரோம். ஏன்னா இதுவும் கடந்து போகும். இதுவும் கடந்து போகிறதுக்கு நம்ம இன்னொரு வேலை பண்ணுறோம். அதுதான் கண்ணாடி வேலை. ஒரு தூய ஆன்மா லெவலில் நம்ம வந்து சுதந்திரமாக இருக்கிறோம். நம்ம சுதந்திரமானவர்கள். இதுதான் ஏழாவது நாள். வணக்கம்.